மீண்டும் உங்களுடன் தொடர்பு கொள்வதிலே மிகுந்த மன மகிழ்ச்சியும் மன நிறைவும் ஏற்படுகிறது. தாம் நான் பெற்ற பலன் எல்லோருக்கும் இது பயன்பட வேண்டுமென்ற ஒரு ஆசையின் காரணமாக நான் இதை தொடர்ந்து மீண்டும் முதல் பகுதியிலிருந்து இரண்டாவது பகுதிக்கு செல்லவிருக்கிறோம். முதல் பகுதியிலே யோகாசனத்தின் பயன்கள், யோகாசனத்தின் படிகள், யோகாசனம் செய்யும் முறைகள், உடலில் உள்ள நோய்கள், நோய்களை கட்டுப்படுத்தும் அந்த நல்ல பலன்கள், இவைகளையெல்லாம் பார்த்தோம். மீண்டும் அதனை தொடர்ந்து மீண்டும் அதனை தொடர்ந்து சில பயிற்சிகளையும் அது செய்முறைகளையும் மீண்டும் நாம் தொடர்ந்து பார்ப்போம். அடுத்ததாக அர்த்த சலபாசனம். அர்த்த சலபாசனம் அது வெட்டுக்கிளி என்ற ஒரு உயிரினத்தின் அதனுடைய முறைகள், அதனுடைய அங்க அசைவுகள், அது ஒரு இடத்திலிருந்து இன்னொரு இடத்திற்கு தாவக்கூடிய அதனுடைய அந்த அங்க அமைப்பு, அது எப்படி உதவி செய்கிறது, அது எந்த இடத்தை உதவி செய்கிறது, அது நாம் செய்தால் நமக்கு அதனால் என்ன பயன் என்பதை சிறிது பார்ப்போம். இந்த இதனுடைய அந்த அதுக்கு அதனுடைய பெயர் அர்த்த சலபாசனம். இது முப்பது முறை செய்யலாம் அல்லது முப்பது முறை முப்பது எண்ணிக்கை வரை செய்யலாம். முப்பது முறை வேண்டாம், முப்பது எண்ணிக்கை முறை செய்யலாம். அதை எப்படி செய்ய வேண்டுமென்றால், வெட்டுக்கிளியைப் போல நாமும் தரையில் குப்புறப்படுத்து செய்ய வேண்டும். அதனுடைய அசைவுகள் எப்படி இருக்கிறதோ அதை நாம் கவனித்து அதை போல நாமும் செய்ய வேண்டும். நாம் குப்புறப்படுத்து இரண்டு கைகளையும் இரண்டு இரண்டு வலது பக்கம் இடது பக்கமும் சேர்த்து வைத்து கால்களை இரண்டு கால்களையும் மேலே ஒரு காலை மேலே தூக்கி மற்றொரு காலை மேலே அதையும் மேலே தூக்கி இரண்டு கைகளையும் விழாப்புறம் வைத்து தலையை நிமிர்த்தி இந்த பயிற்சியை செய்ய வேண்டும். இந்த பயிற்சி எல்லா பயிற்சிகளிலும் மூச்சு பயிற்சி அவசியம். மூச்சு பயிற்சி அவசியம். மூச்சு பயிற்சி என்பது அதற்கு ஒரு பெயரும் உண்டு, நாடி சுத்தி பிராணாயாமம். அது நாம் ஒரு இருக்கையில் அமர்ந்து நாம் ஒரு இருக்கையில் அமர்ந்து அந்த யோகாசனம் செய்வதற்கு முன்பு உள்ள படிகளையெல்லாம் க கவனித்து அதன் பிரகாரம் நாம் முதலில் நமது இடது பக்கம் மூச்சை உள்ளே இழுக்க வேண்டும். வலது பக்க மூக்கை அடைத்து கொள்ள வேண்டும். ஒரு ஐந்து எண்ணிக்கை நாம் மூச்சை இழுத்தோம் என்றால் அதை போல அதன் பிறகு விரல்களால் இடது பக்க மூச்சையும் அடைத்து கொண்டு வலது பக்கமும் இடது பக்கமும் மூச்சை வெளிவிடாமல் ஒரு மூன்று மடங்கு, முதலில் ஐந்து எண்ணிக்கை உள்ளே இழுத்திருக்கிறோம். பதினைந்து எண்ணிக்கை வரையில் அதை இரண்டு மூக்கு வழியாகவும் அந்த மூச்சை இழுத்த மூச்சை வெளிவிடக்கூடாது. அதன் பின்பு இரண்டு பங்கு இடது பக்கம் இழுத்த மூச்சை வலது பக்கமாக விட வேண்டும். இதுதான் முதலாக செய்ய வேண்டிய ஒரு பயிற்சி. அது மிக மிக முக்கியமானது. நாடி சுத்தி பிராணாயாமம் என்பது உடலில் உள்ள அத்தனை அவயவங்களும் சுத்தப்படுத்தும் இது முறை. இதை அடுத்தது வெட் வெட்டுக்கிளியைப் போல செய்யக்கூடிய அந்த அதனை நாம் பார்த்தோம். அதனை அதனுடைய பயன்கள் திக்குவாய்கள் தீரும், திக்கி திக்கி பேசுவது தீரும் ஒன்று. அடுத்தது காது கேளாத நிலை கொஞ்சம் மாறும். மருந்தில்லாமலே இது ஒரு பயிற்சியால் மாறும். அதற்கடுத்தது ஊமையாக இருந்தாலும் கூட அந்த ஊமைத்தன்மை மாறும். பல பேர் திக்குவாய் ஏற்பட்டு ஒரு மாபெரும் க கவிஞர், மாபெரும் வழக்கறிஞராக, உலகில் சிறந்த வழக்கறிஞராக ஒரு மேல்நாட்டிலே ஒருவர் மாறியிருக்கிறார். அவருடைய திக்குவாய் அதன் பின்பு வரவே இல்லை. திக்குவாய் மாறும், அதோடு ஊமைத்தன்மை மாறும், அதோடு காது கேளாத நிலை மாறி ஒரு நல்ல நிலை ஏற்படும். அடுத்ததாக சலபாசனம் என்றது ஒரு ஆசனம். இது குப்புறப்படுத்து இரண்டு கால்களையும் மெதுவாக மேலே தூக்கி, மேலே தூக்கும்போது எல்லா பயிற்சிகளும் ஆரம்பிக்கும் போது மூச்சை உள்ளே இழுக்க வேண்டும். மேலே இழுத்து அதை மறுபடியும் இரண்டு கைகளையும் தொடையிலே தொடையில் சேர்த்து வைத்து நாம் முப்பது எண்ணிக்கை இடைவெளி விட்டு இடைவெளி விட்டு நாம் என்ன செய்ய வேண்டும்? அந்த கால்களை கீழே கொண்டு வந்து திரும்பவும் மேலே கொண்டு போய் மேலே கொண்டு போகும்போது நாம் மூச்சை இழுக்க வேண்டும்.
சம தரைக்கு கொண்டு வரும்போது மூச்சை மெதுவாக விட வேண்டும். அவசரமாக எதுவும் செய்யக்கூடாது. அவசரமான வேலை இருந்தால் அந்த வேலையை முடித்து விட்டு வரலாம். இன்று செய்யவில்லை என்றால் நாளை கூட செய்யலாம். வே வேலை வேலை இருக்கிறது என்று அவசரமாக செய்தால் அதனுடைய பலன் எதிர்மாறமா எதிர்மாறாக மாறும். எனவே சுகம் ஆசனம். ஆசனம் என்பது சுகத்திற்காக செய்கிறோம், சுகமாக செய்ய செய்ய வேண்டும். இந்த வெட்டுக்கிளி ஆசனம் என்னென்ன என்றால், சிறுநீரகம் மிகவும் நல்ல முறையிலே இயங்கும். சிறுநீரகம் நல்ல முறையிலே இயங்கும். அந்த சிறுநீரகத்திற்கு இரண்டு வித நன்மைகள் உண்டு. அது மு முதலாவதாக இரத்தத்தில் உள்ள சு அசுத்தங்களை எல்லாம் வெளியேற்றுகிறது. ஜெனரேஷன், அதை ஜெனரேஷன் ஆவதற்குரிய அந்த விந்தை அது சேமித்து அது மேலே அனுப்புகிறது. அதுபோக இன்னும் முக்க முக்கியமான சில விஷயங்களையும் செய்கிறது. அதாவது கருவுறும் அந்த உயிர் அணுக்களை அது உற்பத்தி செய்கிறது. அடுத்ததாக இன்னும் மச்சாசனம் என்பது இரண்டு கைகளையும் தொடையோடு சேர்த்து வைத்து இரண்டு கால்களையும் மேலே தூக்கி இரண்டு கால்களின் பெருவிரலிலும் நமது கைகளால் பிடித்து நாம் நெத்தியை தரையிலே அழுத்தி வைத்து, ரொம்ப அழுத்த வேண்டாம், சாதாரணமாக அழுத்தி நாம் மூச்சை விட்டு மூச்சை இழுத்து அதை செய்ய வேண்டும். அது செய்வதனால் என்ன நன்மை என்றால் செரிமானம் ஏற்படும். உணவு முக்கியம், உணவை விட மிக மிக முக்கியம் செரிமானம். அந்த செரிமானம் ஏற்படும். அதோட பிட்யூட்ரி சுரப்பி என்பது மிகவும் ஆரோக்கியமாக ஆகும். இதை செய்தவுடன் மிக முக்கியமாக சாந்தி ஆசனம் செய்ய வேண்டும். மச்சாசனம் செய்த பின்பு உறுதியாக மிக நினைவாக சாந்தி ஆசனம் செய்ய வேண்டும். சாந்தி ஆசனம் என்பது பல முறை நாம் நான் சொல்லியிருக்கிறேன். மல்லாக்க படுத்து கைகளையும் கால்களையும் தளர்ந்த நிலையில் வைத்து மனதையும் தளர்ந்த நிலையில் வைத்து நமது எண்ணங்களை புருவ மத்தியில் வைத்து சிறிது நேரம் ஒரு இருபத்தஞ்சி எண்ணிக்கை அல்லது ஒரு ஐம்பது எண்ணிக்கை நாம் அமைதியாக இருந்து செய்வது தான் அந்த சாந்தி ஆசனம். இந்த மச்சாசனத்தை செய்வது மிக முக்கியம்.
அதை போல இந்த சாந்தி ஆசனமும் மிக முக்கியம். இதனால் தைராய்டு பிரச்சனை, கழுத்து பிரச்சனை, செரிமான பிரச்சனை இவைகள் தீர்வதுடன் பிட்யூட்ரி சுரப்பி சுரப்பி அதனுடைய வழியை அதனுடைய வேலையை ஒழுங்காக செய்யும். எனவே நாம் மிக கவனமாக மற்ற ஆசனங்களெல்லாம் செய்வதோடு அதை நிறுத்துகிறோம். ஆனால் இது இந்த ஆசனம் செய்த பின் சாந்தி ஆசனம் செய்ய வேண்டும். அடுத்தது வக்ராசனம் என்பது, இந்த வக்ராசனம் என்பது நாம் மிக கவனமாக செய்ய வேண்டும். இது இதற்கு என்ன என்ன காரணம் என்றால், இது இந்த வக்ராசனம் செய்வது சர்க்கரை நோயை தீர்க்கிறது. தற்போது சர்க்கரை நோய் தீர்வதற்கு என்ன செய்கிறார்கள்? அது இன்சுலின் என்பதை நாயிலிருந்து எடுக்கிறார்கள். அதை மாறி இப்பொழுது வெண் பன்றி பன்றியிலிருந்து அந்த இன்சுலினை எடுத்து அந்த சர்க்கரை நோய்க்கு தீர்ப்பதற்காக தினமும் ஒரு அவஸ்தை ஏற்படும்படியாக அதை நமது உடலிலே ஊசி மூலம் செலுத்துகிறார்கள். அந்த ஊசியும் இல்லாமல் அந்த மருந்தும் இல்லாமல் இந்த வக்ராசனம் செய்வதால் குணமாகும். இதில் ஏதாவது எனக்கு ஒரு அனு அனுபவம் உண்டென்றால், எனக்கு ஒரு முப்பத்தைந்து வருடங்களுக்கு முன்பாக இரண்டு கண்களும் நான் ஆபரேஷன் செய்தேன், கண் பார்வை குறைவாக. ஒரு இருபது வருடங்கள் கழித்து தற்போது ஒரு பதினைந்து வருடமாக நான் கண்ணாடி அணிவதில்லை. அதற்கு முன்பு கண்ணாடி அணிந்திருந்தேன். என்ன செய்தேன்? கண்களால் இரண்டு கண்களை கீழே பார்ப்பது, அடுத்து இரண்டு வலது பக்கம் இடது பக்கம் பார்ப்பது, நெற்றியை பார்ப்பது, புருவ மத்திய புருவ மத்தியை பார்ப்பது, இரண்டு புருவத்தையும் கண்களால் பார்வைக்கு கொண்டு வருவது. இப்படி செய்வதோடு கண்கள் சுழற்சி, இடது பக் இடது பக்க கண்ணை நான் அதிகமாக சுழற்சி செய்கிறேன், அவ்வளவு தேவையில்லை, ஐம்பது முறை ஒவ்வொரு நாளும். அதே போல் வலது பக்க கண்ணை இடது பக்கமாக கொண்டு சென்று மீண்டும் சமநிலைக்கு கொண்டு வருவது, அது ஒரு ஐந்து ஐம்பது முறை செய்கிறேன். ஏறத்தாழ பல வருடங்களாக செய்கிறேன். அதனுடைய பலன் என்னவென்றால், நான் ஒரு இருபது புத்தகங்களை படித்து, வைத்திய நூல்கள் படித்து, அது உதவுமா என்று நான் அதை சுருக்கமாக எழுதினேன். ஏறத்தாழ ஒரு மாதம் எழுதினேன். எப்பொழுது என்றால் இரவு பத்து மணியிலிருந்து இரவு இரண்டு மணி வரையிலும் இறங்கினேன். கண்ணாடி அணிந்தேனா? இல்லை.
ஏறத்தாழ ஒரு நூறு பக்கம் எழுதினேன். சித்த வைத்தியம், அலோ அடுத்து மலையாள வைத்தியம், தன்வந்திரி வைத்தியம், நாட்டு வைத்தியம், வீட்டு வைத்தியம், பாட்டி வைத்தியம், இன்னும் பல வைத்திய முறைகளை படங்களோடு எழுதினேன். மூளையினுடைய படம், அற நரம்புகளுடைய படம், கண்களுடைய படம், அதை போல உடம்புகளுடைய அத்தனை அவயவங்களுடைய ப படங்களையும் நான் போட்டேன். அதை போட்டு அதற்கு விளக்கமும் எழுதினேன். அதுக்கு அதற்கு ஒரு மாதம் முப்பது நாட்கள் கண்களில் ஏதாவது குறை ஏற்பட்டதா? இல்லை. இதுவரையில் கண்களுக்கு ஏதாவது குறை உண்டதா? இல்லை. எனவே இந்த யோகாசன பயிற்சியினால் இவ்வளவு பெரிய நன்மை ஏற்பட்டிருக்கிறது, இவ்வளவு பெரிய நன்மை ஏற்பட்டிருக்கிறது என்பதை என் அனுபவபூர்வமாக சொல்கிறேன். இறுதியாக இன்னும் ஒரே ஒரு ஒரு ஆசனத்தை கூறி அத்துடன் நாளைக்கு தொடரலாம் என்று நினைக்கின்றேன். இதற்கு விபரீத கரணி என்று பெயர். விபரீத கரணி அது ஒரு விபரீதமாக செய்யக்கூடியது. மிருகம், பறவை, பூச்சி, புழு, உடலின் பெரும்பகுதிகள் இது இது செய்கின்றது. அது எப்படி செய்கிறதோ அதை போல நாமும் செய்யலாம். இதனுடைய முறை என்னவென்றால், நாம் தலையிலாக நின்று.